Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபத்தி அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரலும் உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல வந்து கோல்சாரம் எப்படி இருக்குது, அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்கள், சந்திராஷ்டம ராசிகள் எந்தெந்த ராசிகளுக்கு இருக்குது அப்படின்றத பார்ப்போம். முதல்ல கோல்சாரம் என்ன அப்படின்னு பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குருவும் ராகுவும், நான்காம் இடமான கர்க்கடகத்தில் சுக்கிர பகவான், புத பகவான் அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடிய சிம்மத்தில் இருக்க, சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் கன்னியிலையும், துலாத்துல கேதுவும், மகரத்தில் வந்து வக்கரகதியில சனி பகவானும் இருக்கா. இந்த வாரம் உத்திராட நட்சத்திரம் நாலாம் பாதத்திலிருந்து, அதாவது சந்திர பகவான் மகர ராசியிலிருந்து பரணி நட்சத்திரம் வரலும் போறார். ஒன்னாம் தேதி ராத்திரி ஒரு பதினொன்னே கால் பதினொன்றரை மணிக்கு பரணி நட்சத்திரம் போயிடுறார். இது மேஷ ராசியில வருது. இது வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரமா இருக்கு. இந்த வாரத்தில் வரக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு புத பகவான் வந்து சிம்மத்திலிருந்து கன்னியா ராசியிலையும் ஆட்சி பெற்று போறார். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா கன்னியா ராசிக்கு போய் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். மூல திரிகோணத்தில் இருக்க முப்பது ஒன்பது அன்னைக்கு பார்த்தோம்னா சுக்கிர பகவான் வந்து கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு வரும். அதனால சிம்மம் வந்து அதீதமாக சுபத்துவம் அடைகிறது. ஏன்னா குரு பகவானால் பார்க்கப்படுறதும் சிம்மத்திலேயே வந்து சுக்கிர பகவான் இருக்கிறதும் பெரிய ஏற்றம். சிம்மாதிபதியான சூரிய பகவான் வந்து ஆட்சி பெற்ற புதனோட இருக்கிறதும் பெரிய விசேஷம். சரி, இந்த வாரத்தில் பார்த்தோம்னா என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்னா, இந்த வாரத்தில் திங்கட்கிழமையே வந்து ஏகாதசி. இந்த ஏகாதசியை வந்து பாப்ப அங்குச ஏகாதசி அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய சுக்லபக்ஷ ஏகாதசியை வந்து பாபங்குச ஏகாதசி அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த ஏகாதசி இந்திராதி தேவர்கள் எல்லாமும் வந்து இந்த ஏகாதசி விரதம் இருக்கிறதா ஒரு இது. ஏன்னா அவர்களுக்கு வந்து எல்லா விதமான சம்பத்துகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு பிரதோஷ காலம். சிவபெருமானை நந்தி தேவர் கும்பு மூலியமாக வழிபடுவதன் மூலியமாக எல்லா விதமான தோஷங்களும் நீங்கக்கூடியது. பிரதோஷ கால விரதமும் இருக்கும். பிரதோஷத்துக்கு சாயந்தரம் போய் கண்டிப்பாக ஒரு அஞ்சே முக்கால்லேருந்து ஆறு மணி ஆறே கால் மணிக்குள்ள வந்து சிவபெருமானை அந்த தீபாராதனை தரிசித்து வர்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இருபத்தி ஒன்பதாம் தேதி பௌர்ணமி. முப்பதாம் தேதி அன்னைக்கு மகாலய பட்சம். மகாலய பட்சம்ன்றது பட்சம்னா பதினஞ்சு நாள். அந்த பதினஞ்சு நாள் வந்து பௌர்ணமி அடுத்த நாளான பிரதமையிலிருந்து ஆரம்பித்து அமாவாசை வரலும் போகும். பதினஞ்சு நாள் போகிறது. எல்லாம் தேய்பிரையில் வரும். இந்த காலகட்டத்தில் முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதிகளை கொடுக்கறதும் செய்ய வேண்டிய கர்மாவை செய்வதும் நிச்சயமாக பண்ண வேண்டிய கடமையில் ஒன்று. இதன் மூலியமாக உங்களுக்கு குலத்தின் குல விருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் வந்து ஜாதகத்தில் எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, பிறக்கக்கூடிய குழந்தைக்கு அஞ்சாம் பாவம் ஒன்பதாம் பாவம் லக்னமும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடியதாக இருக்கும். இதெல்லாம் பன்னெண்டே வந்துடலாம். இல்லைன்னா அந்த ஒன்று அஞ்சு ஒம்பது பாவங்கள் கெட்டு போகும். அதாவது சுபர்களோ அசுபர்கள் பார்க்க, சுபர்கள் வந்து லக்னாதிபதி வந்து மறைஞ்சு போக, அதன் மூலியமாக பிரச்சனை வர, இதெல்லாம் வரக்கூடியது வந்து ஒன்று அஞ்சு ஒம்பது மறைஞ்சு போகக்கூடியதோ நீச்சப்படக்கூடியதோ இல்லைன்னா அசுபர்கள் போய் உட்கார்றதோ அந்த மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி கர்மாக்கள்லாம் வந்து பண்ணும்பொழுது முன்னோர்கள் உங்களுடைய மூதாதையர்கள் உங்கள் வீட்டிலேயே வந்து இருந்து ஆசீர்வதிக்கிறதுனால உங்களுக்கு நல்ல ஏற்றம் கிடைக்கும் அப்படின்றது காலம் காலமாக வழிபட்டு வரக்கூடிய விஷயம். சரி, மாலையபட்சம் அப்படின்னு சொல்லக்கூடியதுனால தகப்பன் தாய் இல்லாதவர்கள் திதி கொடுக்க வேண்டியது கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய புரோகிதர்களை கேட்டு அதற்கேற்ற மாதிரி திதி கொடுக்கறது நல்லது. சரி, இந்த வாரம் யார் யாருக்கு சந்திராஷ்டமம்னு பார்ப்போம். இந்த வாரம் மகர ராசியில் வந்து சந்திர பகவான் இருக்கிறதுனால மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி இந்த நாலு ராசிக்கு சந்திராஷ்டம காலமாக இருக்கு. சரி, என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கு. உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. சரி, இந்த வாரம் இருபத்தி அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான காலங்கள் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம். கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சந்திர பகவான், அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது இருபத்தி அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரலும் உண்டான வாரத்தில் உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் முப்பதாம் தேதி அன்னைக்கு ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் போகிறார். குடும்பஸ்தானம் அதிகமாக வலுப்பெற்று போகிறது. குடும்பத்தில் நல்ல குதூகலமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஏற்றமும் அந்யோன்யமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறார். சுக்கிர பகவான் ஒரு அதிசுபர், அவரும் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கார். குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியான காலமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு போகிறார். முயற்சி ஸ்தானாதிபதி முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், எல்லா விதமான முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா இந்த எளிதாக அழுகக்கூடிய பொருட்கள்னு சொல்கிற காய்கறி, பழம், அதை தவிர வந்து எதுவெல்லாம் வந்து காய்கறி, பழம் இத இதெல்லாம் வந்து அதிகமாக விற்பனையாகக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவானுடைய ராசின்றதுனால இந்த bus drivers, auto drivers, Swiggy, சாப்பாடு விஷயமாக செல்ல எடுத்து செல்லக்கூடியவர்கள், ஹோட்டல் வச்சுருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். ஏன்னா மூன்றாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் ஒரு பெரிய மாற்றங்கள் இருக்கும், பெரிய ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் நிச்சயமாக அமையப்போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் வந்து சந்திர பகவான் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருபத்தி ஆறாம் தேதி சாயந்தரம் ஆறு மணி வரலும் இருக்கார். இதனால் வந்து உங்களுக்கு எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் வரக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். முப்பதாம் தேதி ராத்திரி, அதாவது இருபத்தி எட்டாம் தேதி ராத்திரி ஒரு ஒம்போதரை மணி வரலும் இருக்கார். இருபத்தி ஆறாம் தேதி சாயந்தரம் ஆறரை மணியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி ராத்திரி ஒரு ஒம்போதரை மணி வரலும் எட்டாம் இடத்துல இருக்கார். இது சந்திராஷ்டம காலமாக இருக்கும். ஏன்னா சந்திர பகவான் மதிகாரகன் மய மறைந்திருக்கிறது சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். முடிந்தவரை இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. இல்லைன்னா சந்திரன் சந்திரனுக்கு உண்டான பரிகாரம் பண்ணிட்டு பண்ணக்கூடிய வேலைகள் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும்னு சொல்கிறோம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா புதிதாக நீங்கள் வந்து அதாவது ஒன்பதாம் இடத்துக்கு சந்திர பகவான் இருபத்தி எட்டாம் தேதி ராத்திரி ஒரு ஒம்போதரையிலிருந்து முப்பதாம் தேதி ராத்திரி ஒரு பன்னெண்டரை மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய நீங்கள் நினைக்கிற காரியங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போகக்கூடிய யோகம் உண்டு. வெளிநாட்டுக்கு படிக்க போகிறதுக்குன்னு இருக்கக்கூடியவாள்லாம் நிச்சயமாக வெளிநாட்டுக்கு பார்த்தோம்னா போகக்கூடிய யோகம், உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது முப்பதாம் தேதி ராத்திரி பன்னெண்டு மணியிலிருந்து மூணாம் தேதி வரலும் அங்கே இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் புதிதாக தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. குருச்சந்திர யோகம் இருக்கிறதுனால புதுசாக வேளாண்மை சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. குருச்சந்திர யோகம் அமையிறது நல்ல ஒரு ஏற்றம். உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். படிப்பில் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக ஸ்ரத்தையாக படிக்கிறது ரொம்பவும் நல்லது. ரொம்ப டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும். சமசப்தமத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து அருகில் இருக்கக்கூடிய செட்டி புண்ணியம் போய் அங்கே வந்து ஹயக்ரீவ பெருமானை சேவிச்சுட்டு வர்றதும் அவருக்கு ஒரு ஏலக்காய் மாலை போடுறதும் பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். பொதுவாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் வந்து நல்ல ஒரு ஏற்றமான வாரம். ஏன்னா ரெண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடம் அதீத வலு பெற்று போகிறது. ரெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் வர்றதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பணவரவு அபரிமிதம், உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் செட்டி புண்ணியத்தில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவ பெருமானை போய் வணங்கிட்டு வாங்கும். இந்த வாரம் ஒரு பெரிய ஏற்றமான வாரமாக கடகராசிக்கு இருக்கு.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.